ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மீனெல்லாம் நிறையா பிடிச்சிட்டு வந்து வச்சுருக்கோம். ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம இன்றைக்கி கோழிக்கு போட போகிறோம். இந்த மாதிரி மீன் போட்டால் ரொம்ப கோழிகளுக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், கோழிகள் விரும்பி சாப்பிடும். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கேன்ட்டு. இப்போ இவங்களுக்கு எல்லாத்துக்கும் போட போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து எல்லோரும் சண்டை போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே பாருங்கள், பாதி பேர் எல்லாம் வெளியே மேய போயிட்டாங்க அந்த பக்கம். ஸோ இருக்கிறவங்களுக்கு மட்டும் இப்போதைக்கு போடுறேன். அவங்க பாட்டில் எல்லோரும் சாப்பிட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் கோழி வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மீன் நீங்களும் போடுங்க, கோழிகளுக்கு ரொம்ப நல்லது. Okay friends, bye friend.
மேல தூக்கி போடு அவனுங்களுக்கு. அவனுங்களே அலமோதிட்டு கிடக்குறாங்க.